ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அமாவாசைக்கு சமைக்கிறதுக்காக மார்க்கெட் போய் காய் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதெல்லாம் தனித்தனியாக பிரிக்கணுங்க. உருளைக்கிழங்கு சமைக்கக்கூடாது. எதுக்கு இவ்வளோன்னு கேட்குறீங்களா? இந்த வாரத்துக்கான காயுங்க. நாங்கள் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வந்து வச்சுப்போம் ஒரு வாரத்துக்கு காயெல்லாம். இப்போ இதை நான் பிரிச்சுட்டு காட்டுறேன். இப்போ இது பிரித்தாச்சு. பிரிச்சுட்டு கவரில் எடுத்து தனித்தனியாக போட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு வந்து இந்த வாரம் சமைக்கிறதுக்கு இது ஒண்டி தான் ஸ்கூலுக்கு வந்து தொட்டுக்கையாகவே போயிட்டுருக்கு எப்பயுமே. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, அவரைக்காய் போட்டு சாம்பார், பாவக்காய் வாழைக்காய் வந்து தொட்டுக்க செஞ்சுட்டு அப்பளம் வடை பாயாசம் நார்மலாக அமாவாசைக்கு செய்கிற அப்பளம் செஞ்சு காக்காக்கு சாப்பாடு வச்சுருவோம். இவ்வளோதாங்க. நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, உங்கள் ஃபேஸை காட்டுங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு நான் ரீச்சே ஆகலைங்க. கொஞ்சம் ரீச் வந்தவொடனே கண்டிப்பாக நான் ரிவீல் பண்ணுவேன். என் பையன், எனக்கு 2 பொண்ணு. என் பையன் சின்ன பையன், அவன் ஃபேஸை நீங்கள் ஏற்கனவே வேது பிடிக்கிற ஒரு வீடியோ போட்டேன், அதில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அவ்வளவுதாங்க. ரீச் கிடச்ச உடனே கண்டிப்பாக நான் ஃபேஸை ரிவ்யூ பண்ணுவேன். என் பேர் பரமேஸ்வரி. சாதத்துக்கு உலை வச்சாச்சு, பருப்பு வேக போட்டாச்சு. இப்போ அதை கடைஞ்சி சாம்பார் வைக்கலாம். வடைக்கு உளுந்து ஊற போட்டிருக்கேங்க. சாதம் கொதி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சோண்டு வேகணுங்க. இப்போ வந்து பருப்பை நம்ம கடைஞ்சிக்கலாம். தக்காளி வெந்ததில் இந்த தோல்லாம் வேணாம், எடுத்துடலாம். இப்போ இதுக்கு வந்து காய் எறியணும். வாங்க ஒரு இடமா உட்காந்துட்டு கொஞ்சம் பேசணும். நான் ஒரு ப்ராப்பர் இன்ட்ரோவே என்னை பற்றி கொடுக்கல. உங்களுக்கு டைம் இருக்கப்போ கேளுங்க. நான் வந்து எனக்குன்னு கொஞ்சம் ஆடியன்ஸ் இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கு என்னை பற்றி சொல்லணும்னு ஆசை. நான் ஷேர் பண்ணுறேன் வாங்க. நான் வந்து என்ன இப்படி உட்காந்துட்டேனேன்னு பார்க்காதீங்க. ஒரு இடமா உட்காந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு போயிட்டா சமைக்கிறது ஈஸி. அதுக்காக தான் காய் எறிய வந்திருக்கேன். வாழைக்காய் பாவக்காய் தான் கூட்டு செய்ய போகிறேன். அவரைக்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். இப்போ இது இல்லை விஷயம். நீங்கள் வந்து என்னை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்றேன். இது ப்ராப்பராக கொடுக்குறேன். என் பேர் வந்து பரமேஸ்வரி. நான் சென்னையில் மடிப்பாக்குன்ற ஏரியாவில் பிறந்தேன். என்னை வந்து தஞ்சாவூரில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இங்கே தான் செட்டில்டு. எனக்கு 3 பிள்ளைங்க, 2 பொண்ணு ஒரு பையங்க. நான் என்ன படிச்சிருக்கேன் அப்படின்னா, நான் BA Tamil literature MA சேர்ந்தேன். குடும்ப சுமை, குடும்ப பொறுப்பு, பிள்ளைங்களை பார்த்துக்கணுன்றதுனால படிப்பை வந்து தியாகம் பண்ணிவிட்டு குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஏதாவது செய்யணும்னு ஆசை இருந்தது. சரி, ஓனாக தனியாகவும் செய்ய எதுவும் வாய்ப்பு இல்லை. ஆனால் குடும்ப ஃபேமிலி எனக்கு சப்போர்ட் தான். என் ஹஸ்பண்ட்லாம் நல்ல சப்போர்ட்டு. அவங்க தான் வந்து ஏதாவது செய்கிறன்றப்போ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கொஞ்சம் டிஸ்டர்ப் இல்லாமல் விடுறதே பெரிய ஹெல்ப் தானே. அதை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. என் பொண்ணுங்களாம் தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போ வந்து இது வந்து என் ஹாபி கூட இல்லை, இது ப்ரொஃபஷனலாக எடுக்கணும் தான், ப்ராப்பராக எடுக்கணும். அதுக்கு கொஞ்சம் ரீச் கிடச்சா இன்னும் கூட ப்ராப்பராக செய்ய ஆசை இருக்குது. நல்ல சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இது வரைக்கும் எனக்கு வந்து ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. நான் வந்து இது ரீச் இல்லை, இது சரியான ரீச் இல்லை, நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக இது இல்லைன்னு சொல்லி நடுவில் நான் வீடியோ போகிறத நிறுத்திட்டேன். ஆனால் நம்ம ஒன்றும் ஃபேஷனாக நம்மளோட ஃபேஷன் நோக்கி போகிறப்போ அது ஒரு பெரிய இதுவாக இல்லாமல் நம்ம தூங்கவே விடாதுன்னு சொல்லுவாங்களே, அது போல் ஒரு 7 மாதம் நான் எந்த வீடியோவும் பண்ணலை. ரீச் இல்லை அப்படிலாம் சொல்லி நான் விட்டுட்டேன்.
ஏன் இதை சொல்கிறேன்னா, எனக்கு ஷார்ட்ஸில் நல்ல ரீச் இருந்தது. நான் போட்ட ஒரு 20-30 வீடியோ ஷார்ட்ஸ்குள்ளேயே எனக்கு மில்லியன்ஸில் போச்சு. எனக்கு வந்து யூடியூப்பை பற்றி ப்ராப்பர் நாலேஜ் இல்லாததுனால நான் என்ன செஞ்சிட்டேன்னா, என்ன அதில் பெரிய ரெவன்யூ வந்துட போகுது, என்ன அதில் என்ன இருக்குது, வீடியோ வந்து 30-40, என்னோடய ஃபஸ்ட்டுலேருந்து ஒரு 100 வீடியோ பாருங்கள், ஒன்றுமே போயிருக்காது. சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சது, யூடியூப்பை பற்றி நான் பார்க்குறப்ப தெரிஞ்சது, அதுவே நல்ல ரீச் தான், அதை கண்டினியூ பண்ணியிருக்கலாம். ஆனால் அது தெரியல. இப்போ யாராவது யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இப்படி போயிட்டுருக்குன்னா நான் சொல்கிறேன், இது நல்ல ரீச்சாக இருக்குங்க. ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக மானிட்டைசேஷன் ஆயிரும். ஃபஸ்ட்டு இதை சொல்லவோ எங்கள் வீட்டில் யாரும் யூடியூப்பில் இல்லை, அதனால் எனக்கு இது தெரியலை. ஆனால் மானிட்டைசேஷன் எனக்கு இப்போது 2.5 வருஷத்துக்கு அப்புறம் ஆகியிருக்கு. ஆனால் நடுவில் கொஞ்சம் கேப் எடுத்திருக்கேன். இப்போ வந்து எனக்கு ஆயிடுச்சு. எனக்கு காசு வந்துச்சான்னு கேட்டால் இல்லை. ஆனால் நான் இதை விட போகிறேன்னா அதுவும் இல்லை. கண்டிப்பாக போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். இது போல் புதுசாக யாராவது செய்யணும்னு நினச்சா முயற்சி பண்ணுங்க. தாராளமாக வீட்டில் இருக்கப்போ ஃப்ரீ டைமில் செய்யுங்க. நானும் அப்படி தான் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் எப்படியும் இன்னும் கொஞ்சம் நல்லா ரீச் ஆக 1 இயர் ஆகும்னு நினைக்கிறேன். நானும் இன்னும் கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்பயும் வந்து லேர்னிங் ப்ராசஸில் தான் இருக்கேன். நானும் பார்க்குறேன் எப்படி செய்யணும், எப்படி பேசணும், எப்படி டிஷ்ஷஸ் வந்து செய்யணும், எப்படி வந்து அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணணும், இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் இன்னும் கூட நல்லா ப்ராப்பராக செய்வேன். இதை தான் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப thanks. இப்போ வந்து நம்ம ஆடி அமாவாசைக்கு சமைக்கலாம். சமைச்சிட்டு காக்காவுக்கு சாப்பாடு வைக்கலாம். பாருங்க, இது என் கூடயே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இப்படி உட்காந்து எல்லாத்தையும் அரிஞ்சிக்கிட்டு எழுஞ்சு போய் செய்கிறது தாங்க வாட்டம். அப்போ தான் வந்து ஈஸியாக டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இது வந்து சாம்பாருக்காக அவரைக்காக இப்படி அரியிறேன். வடைக்கு வந்து வெங்காயம் அரிஞ்சிக்கலாம். ஏன் என் பையன் பேர் வந்து விஜயாலயன். இனிமேல் வந்து நீங்கள் வீடியோவில் அவனை வந்து கொஞ்சம் பார்க்கலாம், நிறைய அவன் வருவான். வெங்காயம் அரியிறப்ப கண்ணு எரியும்னு தோணுச்சுன்னா தண்ணியில் போட்டு அரிங்க, கண்ணெல்லாம் எரியாதுங்க. வடைக்கு வந்து இப்படி பாக்ஸ் பாக்ஸாக அரியணும். பாவக்காய் காயெல்லாம் அரிஞ்சிட்டேன். இப்போ வந்து உளுந்து அலசிட்டு வரலாம். உளுந்து அலசிட்டு வாழைக்காய் அரிஞ்சிக்கலாங்க. எனக்கு வந்து அருவாமனையில் தான் அரிய தெரியும், அதுதான் எனக்கு ஈஸியாக அரியவும் வரும். நான் வந்து நிறைய எப்பயுமே வெள்ளை உளுந்து ரொம்ப யூஸ் பண்ணுறதில்ல, கருப்பு உளுந்து தான். அவசரம் நான் மட்டும்தான் வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணுறேன். இது போல் அலசி நான் மாவை வந்து வடைக்கு அரைச்சிட்டு வந்துடுறேன். சாதம் வடிச்சாச்சு, உளுந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், பாதி தோல் அதிலேயே இருக்கும். தேவையான அளவு உப்பு ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு ஃபஸ்ட்டு மாவை நம்ம பிணைஞ்சு வச்சு எண்ணெயை சூடு பண்ணிடலாம். எந்த ஒரு எக்ஸ்ட்ரா மாவும் தேவையில்லைங்க. வெறும் உளுந்த மாவுலேயே இதை செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாருக்கு புளி ஊற வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோன்னே வடையும் சுட்டுட்டு இதுலேயே அப்பளமும் பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, நம்ம வடையை செய்யலாம். மாவை மட்டும் இப்படி அரைச்சிட்டிங்கன்னா ரெண்டு கையெல்லாம் யூஸ் பண்ண வேணாங்க, ஒரு கையிலே.
என்ன அப்படியே பரட்டி போடலாம். இப்போ வடையை எடுத்துடலாம். வடை செஞ்சாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ வந்து அப்பளத்தை பொரிச்சிடலாம். அப்பளத்தை பொரிக்கிறதுக்கு முன்னாடி இதில் மாவு இருக்குங்க, இதை தேய்ச்சிங்கன்னா இந்த மாவு போயிடும். அப்புறம் வந்து எண்ணெய் வந்து கருப்பாகாது. ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு வெடிக்கிட்டோம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, இப்போ அவரைக்காயும் போட்டுடலாம். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டுட்டு அவரைக்காய் வேக கொஞ்சம் தண்ணி, இது வேகட்டும். புளியை கரைச்சி இப்போ வந்து அந்த பருப்பில் ஊற்றிடலாம். இப்போ இதை எடுத்து அப்படியே பருப்பில் ஊற்றிடலாம். அவரைக்காய் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ பாயசத்துக்கு பாலை வச்சிடலாம். இப்போது இதில் கொத்தமல்லி தூவிடலாம். பெருங்காயம் வந்து நான் பருப்பு வேக போகிறப்பயே வேக வச்சுட்டேங்க. இப்போ காயும் வெந்துடுச்சு. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம சாம்பார் ரெடி. இப்போ வந்து பால் காஞ்சதுக்கப்புறம் இதில் சேமியா போடலாம். அதுக்கு முன்னாடி ஏலக்காவை நுணுக்கிட்டு வந்துடுறேன். ஏலக்காய் செம விலைங்க. பால் பொங்குது. இப்போ வந்து ஏலக்காவை போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம சேமியாவை போட்டுடலாம். இப்போ டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். பால்லாம் கிட்டலாம் போகாதுங்க, கொதிச்சது. இப்போ சேமியா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நான் வெள்ளை சக்கரை தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சாம்பார் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது பாவக்காய் செஞ்சிடலாம்.
உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு கிளறி விடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் தூவிட்டு இதை அப்படியே கிளறி விடுங்க. கிளறிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் விடுங்க, கொஞ்சம் வேகட்டும். அவ்வளோதான், சேமியா வெந்துருச்சு. இப்போ வந்து முந்திரி பருப்பை வறுத்து கொட்டலாம். நான் பாதாம் பருப்பு போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இதை கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். அப்போ இப்போ இந்த மிளகாத்தூள் போட்டுட்டு இப்படி பரட்டி விட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பாவக்காய் வெந்து வரும். வெந்ததுக்கப்புறம் எண்ணெயை வந்து விட்டுரும். அப்போ வந்து அதுலேயே நம்ம மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். பாவக்காய் வறுத்தாச்சு. இப்போ வாழைக்காய் வறுத்துக்கிட்டு இருக்கேன். இதாங்க லாஸ்ட்டு. அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். இதுக்கப்புறம் நான் வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவேன். சாமி கும்பிட்டுட்டு காக்கா சாப்பாடு வச்சா இன்றைக்கி அமாவாசை முடிஞ்சிடுச்சு. உங்ககிட்ட நான் கேட்குறதெல்லாம் ஒரு லைக் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுவீங்கன்னு தெரியும், பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் என் வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். என் சேனல் இருக்கிறது அடுத்தவங்களுக்கு தெரியும். Thank you.